மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் இன்றைய தினம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி நூறாவது தொகுதி எழுச்சி பயணம் நான் ஜூலை ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் என்னுடைய எழுச்சி பயணத்தை துவக்கி இன்றைக்கு நம்முடைய ஆற்காடு சட்டமன்ற நூறாவது சட்டமன்ற தொகுதியில இந்த எழுச்சி பயணத்தில் உங்களை கண்டு உண்மையே மகிழ்ச்சி தொகுதியில மக்களை சந்தித்து விட்டு தொண்ணூத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்து இன்றைய தினம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி மக்களை நூறாவது தொகுதியிலே பார்த்து சந்திக்கிறேன் வாய்ப்பை நீங்கள் வழியமைக்கு மனமாற உளமாற அனைவருடைய பாத தொட்டு இந்த ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே ஆற்காடு நகரத்தில் குழும்பி ஆற்காடு நகரமே அளவுக்கு மக்கள் வல்ல காட்சி அடுத்த ஆண்டு சட்டம் சட்டமன்ற பொது தேர்தல் நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பாக இருக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுகின்ற ஒரு அறிகுறியை இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் உங்க கூட பேசுவதில் நான் மற்றட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன் ஏன் என்று சொன்னால் தினம் நூறாவது சட்டமன்ற தொகுதி இந்த ஆற்காட்டு சட்டமன்ற தொகுதி என்னை எழுச்சி பயணத்தினுடைய நூறாவது சட்டமன்ற தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய அரசாங்க இருந்தது அனத்தி அண்ணா திராவிட விட முன்னேற்ற கழக கட்சி மக்களுடைய கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவது திமுக தலைமையில வலுவான கூட்டணி அப்படின்னு பேசுறார் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஆட்சி அதிகாரம் யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அதிகாரம் அளித்தவர் மக்கள் ஆகவே திரு ஸ்டாலின் கூட்டணி மக்களை நம்பி இருக்கின்ற திமுக மக்களை நம்பி இருக்கின்றது மக்கள்தான் நீதிபதிகள் மக்கள்தான் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடியவர்கள் கூட்டணி அல்ல ஸ்டாலின் கூட்டணியிலே ஆட்சி பொறுப்பை மீண்டும் ஆட்சியிலே அமர்ந்து விளம் பகல் கனவு காங்கின்றார் அது ஒருபோதும் நடக்காது இங்கே ஆற்காடு சட்டமன்ற தொகுதியை இந்த மக்களுடைய வெள்ளத்தை பார்த்தால் அந்த எண்ண மாறிவிடும் தெரியும் சொல்லுவாங்க கிராமத்தில் விளையம்பெயர் முளைக்கின்ற போதே தெரியும் சொல்லுவாங்க அதுபோல ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி அந்த மக்களுடைய ஆதரவே சாட்சி அது ஆற்காடு சட்டமன்ற தொகுதியை பார்க்கின்றோம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் திரு ஸ்டாலினுடைய கனவு ஒருபோதும் பழிக்காது திரு ஸ்டாலின் அதிமுகவை விமர்சிக்க முடியல ஏனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு சிறப்பான ஆட்சியை ஒரு நிறைவான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்தது பத்தாண்டு காலத்தில் எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எங்கெல்லாம் சாலைகள் அமைக்க வேண்டுமோ அங்கையெல்லாம் சாலைகள் அமைத்தோம் எங்கெல்லாம் பாலங்கள் கட்ட வேண்டுமோ அங்கே எல்லாம் பாலங்கள் கட்டப்பட்டது இன்னைக்கு மக்களுக்கு தங்குதலாம சாலை வசதி செய்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்